இந்தியன் படம் வரத்துக்குள்ளேயேங்க, இந்தியன் டூ படம் வரத்துக்குள்ளேயே இந்தியன் ஒன் மாதிரி கிடையாது, அதில் இருக்கிற ட்ரெஸ் மாதிரி கிடையாது, அதில் இருக்கிற கதை புதுசு, இங்கே வர்றது அதே மாதிரி, அது மாதிரியான சர்ச்சைகளும் அது ட்ரெஸ்ஸு சரியாக இல்லை அப்படின்ற நிறைய வந்துடுச்சு. அதுக்குள்ளே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துட்டுருக்குது. ஆனால் இதில் கமலுடைய உழைப்பும் இந்தியன் டூவோட த்ரீயும் சேர்த்து தான் எடுத்துட்ருக்காரு சங்கர். இதுக்குள்ளேயே கமல் வேறு சொல்லிட்டாரு, இந்தியன் டூ விட த்ரீ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் வேற ஒரு சர்ச்சையை எழு எழுப்பிட்டார். அனி அனிருத்துடைய பாட்டு இதில் சரியாக இருக்காது, ஏன் நான் ஒன்றும் அனிருத்தை நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணல, சங்கர் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணி தான் எடுத்துட்ருக்குறாங்கன்ட்டு அவருக்கு வேற ஒரு ஒரு ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு. அதில் அனிருத்துக்கு ஃபேஸ் கொஞ்சம் மாறி இருக்குது. நாம்ளே பார்த்தோம் இல்லைங்களா அவர் இசை வெளியீட்டு விழாவில். இப்போ அது எப்படி இருக்கும் இந்தியன் டூ, கமல் இதில் எப்படி இருப்பார், எக்கச்சக்க சஸ்பென்ஸில் காத்துட்டிருக்கிறது கோலிவுட். நானே என் படத்தை பற்றி சொல்லிக்க கூச்சமாக இருக்குது, எனக்கு முழு திருப்தியாக இருக்குது. இப்போ பாருங்க, செய்தித்தாளை திறந்தால் அங்கே கோடிக்கணக்கான கோடிகளை கைப்பற்றினார்கள். இங்கே கள்ளப்பணம் பண கண்ண கள்ளப்பணம் பரிமாற்றம், இவர்கள் இப்படி இப்போ இத்தனை பேர் பிடிக்கிறாங்க என்று செய்தி வந்து கொண்டே இருக்குது. எதுவுமே மாறலை. ஏன் திரும்பவும் இந்தியன் தாத்தா வரக்கூடாது என்று கேள்வி வந்து கொண்டே இருக்குது. அவர் வர வேண்டிய அவசியம் இருக்குது. இந்தியன் படம் அப்போவே பா படம் டூண்டு முன்னிறுத்தலாம். நானும் கமலும் பேசிக்கொண்டிருந்த போது அந்த சமயம் கதை உருவாகலை. அதுக்கு அதற்கான உறுத்தல் உந்துதல் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருந்தது. அதே அதே இந்தியன் தாத்தா வந்து அதே தவறுகளை ஒழிக்கணும் என்பது மட்டும் மாறாமல் இருக்கு. தாத்தா வர வேண்டிய கட்டாயம் மட்டும் கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியுது. அதை தவிர்க்கணும், எதை எதை சொல் செய்யக்கூடாது என்று முடிவு செய்ய ஒரு காலகட்டம் தேவைப்பட்டது. கமல் இதில் காட்டியிருக்கிற கெட்டப், உழைப்பு, தமிழ் தமிழ் சினிமா கண்டிராத சோதனை முயற்சி எல்லாமே அவர் சம்பாதித்தது. அது அது கமலுடைய கெட்டப். அவர் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து மேக்கப் போட்டாராம். அதுக்காக நிறைய பேர் சொன்னாங்க, Indian four four Indian five வரும்போது இந்த ஒரு கமெண்ட்ஸ் தான் சொன்னார் கமல். நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்து மேக்கப் போட்டுன்னு உட்காந்துட்டுருப்பேன் அப்படின்னாரு. அப்போது இன்னொரு அந் நாலாவது இந்தியன் இந்தியன் ஃபோர் இந்தியன் ஃபைவ்லாம் எடுக்கும்போது அவருக்கு எவ்வளோ ஏஜ் ஆகிடும், எவ்வளோ நாழி உக்காந்துட்டு இருக்க முடியாதுன்றதை சொல்லாமல் சொல்லிட்டார் கமல் கமல் சரிங்களா? கமல் சார் ஒவ்வொன்றையும் அப்படி அழகாக செய்தார். தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு கமல் படம் தந்துட்டோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் மனசில் ஓடிட்டுக்கிட்டு கமல்னா அவர் எழு எழுதிட்டு இருக்கிற ரசவாதம் நிறைய இருக்குது. படத்தில் கமலும் இருக்கணும், கேரக்டரும் இருக்கணும், கதையும் சொல்லணும். ரொம்ப சேலஞ்சிங்கான வேலை இது. க கமல் படம்னு தேடி வர்றவங்க முழு திருப்தி இருக்கும். கேரக்டர் என்ன, கதை என்னன்னு விஷயம் தேடி வரவங்களுக்கு அதுவும் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும் நினச்சி வரவங்களுக்கு நிச்சயம் ஆச்சரியங்கள் இருக்கும். இந்தியா முழுவதுக்கும் கதை கதை இந்த தடவை பரவலாக இருக்குது இல்லைங்களா? முதல்ல தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லா நாட்டு, அதுவும் எஸ்பெஷலி எஸ் ஜே சூர்யா தங்க காரில் வந்து இறங்கு, தங்க எக்கச்சக்க தங்க நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வர மாதிரியான காட்சி, அது நாத்தை குறிக்குது. அது மாதிரி ஒரு காட்சி வந்துட்டுருக்குது. அதெல்லாம் பார்ட் த்ரீல தான் வரும்னு கமல் சொல்கிறாரு. பார்க்கிற ஆடியன்ஸ் மொத்த ஃபேமிலியும் இந்த படத்தோட கனெக்ட் பண்ணி பண் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். ஏண்டா கொடுக்குறவங்களும் தப்பு, வாங்குறவங்களும் தப்பு இல்லையா? நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், வாங்கிட்டு இருக்கவங்க நம்ம கொடுக்குற போது வாங்கிட்டு இருக்கவங்க வாங்கினே தானே இருப்பாங்க. அதுக்காக பார்த்து கொள்ள முடியும். தன்னை பார்த்து கொள்கின்ற கண்ணாடி மாதிரி ஒரு விஷயம் படத்தில் இருக்குது. இவ்வளவு சிரமங்களையும் படத்திற்கு மேஜிக் தருணங்களாக மாற்றுகின்றார். யாரும் செய்யாததை செய்கின்றோம், ரசித்து பண்ணுகிறோம் என்கின்ற மனோபாவம் அது. அதற்கெல்லாம் என்னால் மறக்க முடியாது. நானாகவே அவர் தேடலும் திருப்தியும் வெல்லும் என்று மாறிக்கிட்டே இருக்குது. முதல் தடவையாக அனிருத் உங்களுக்காக எப்படி இருக்காரு? ரஹ்மானும் நானும் ஒரே செட்டு தான். இரண்டு பேரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருப்போம். அவரோட ஆர்வமும் தேடலும் என்றைக்கும் அற்புதம் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த படம் செய்திருக்க வேண்டியது. ரஹ்மான் டூ பாயிண்ட் டூவில் பின்னணியில் பிஸியாக இருந்தார். அவர் இந்தியன் டூ பட பாடல்களை எப்படி கேட்கறதுன்னு நினச்சேன். அதனால் நிச்சயம் two point two two point zero படத்தில் பாதிக்கும். அதோடு எப்பவும் தான் அணித்திருக்க அனிருத் பாடல்களை மேடையில் பேசி வந்துட்டுருக்கேன், ட்வீட் பார்த்துட்ருக்கேன், அதுக்காக அவரை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் சேரும்போது ஒன்று எதிர்பார்க்குறாங்க இல்லையா, அதுவும் வருது. அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதுவும் சேர்ந்து தான் வருது. நூறு பர்சன்ட் எனக்கு திருப்தி வரும் வரைக்கும் விடாமல் அவர் இறங்குகின்றார். நானே சமாதானமானாலும் அவர் விடலை, அனிருத் விடலை. சுஜாதா இல்லாத உங்களுக்கு கஷ்டமாக சுஜ கண்டிப்பாங்க, எனக்கெல்லாம் கூட சுஜாதா இல்லாதது ஒரு ரொம்ப கஷ்டம். அவர் போயிட்ட உடனே அவருக்கு அப்புறமா வர படமெல்லாம் அந்த ஜுனுவன் கிடையவே கிடையாது. ஆனால் ஜெயமோகன் பெரிய ஆள் தான். ஆனாலும் சுஜாதா எழுதின கதையெல்லாம் அந்த டயலாக்லாம் அவர் அவர் எழுதுனதெல்லாம் மாஸ் தான். அவர் அது போய் ஜெயமோகனை தான் பயன்படுத்திட்டு இருக்காரு. அவர் பவர்ஃபுல்லான எழுத்திருந்தது. ஏற்கனவே அவர் திறமையை டூ பாயிண்ட் டூவில் டூ பாயிண்ட் ஜீரோ டூவில் அவங்க காமிச்சிட்ருக்கிறாங்க. கூடவே கபிலன், வைரமுத்து, லக்ஷ்மி சரவணகுமாரும் உரையாடலில் அவரும் சேர்ந்து சங்கரும் சேர்ந்து தான் உரையாடல் எழுதிட்டுருக்கிறாங்க. எங்கள் அனுபவத்தில் இதுதான் கதைன்னு எவ்வளோ முடிவு பண்ணுறீங்க. இந்த உள்ளுணர்வில் அமைவது தான் சொல்லலாம், அதுதான் சரின்ற மாதிரி வந்து நிற்கும். இதை செய்தாக வேண்டும் தோணும். அதுக்கு பின்ன ஒரு கதையாக விரியும். திடீர்னு ஒரு விஷயம் பிடிக்கும். இதில் ஒரு ஃபார்முலா கிடையாது. இது ஒரு முது முழு கதையான கருன்னு தெரியும். அது உடனே நிகழாது, ஆனால் சட்டுன்னு உடனே தெரியும். டூ பாயிண்ட் டூ ஜீரோ படம் கூட செல்ஃபோன் எல்லாம் ஒன்று கூடி காட்டாறு மாதிரி எப்படி இருக்கும்னு ஒரு காட்சி மனசுக்குள் திடீரென்று கூடி வந்தது தான். இந்த புள்ளியிலிருந்து உடனே தொடங்கிவிட்டது. சில சமயம் கதைக்கான கரு சின்ன சின்ன புள்ளிகளாய் பிரிந்து கிடக்கும். மெல்ல மெல்ல மூன்று புள்ளி சேரும். அதுவே பத்து புள்ளிகளை கூட்டி கொண்டு வரும். இப்படி சேர்ந்தது தான் செடி வளர்வது போல, ஒரு பூ பூக்கிறது போல தான் நாம் பசுமையாக துருதுருவென்று இருக்கிறது. அதுவே ம மரமாக தோன்றுகிறது. இதையே தனியாக எடுத்து படமாக்கி விட வேண்டியது தான். ஆனால் சினிமான்னு வரும்போது கவனம் வேணும். ஒரு கரு திரும்ப திரும்ப நம்ம மனசுக்குள்ளே வந்தால் அதை எடுத்துடணும். அதை வீரியமாக இருந்தால் பண்ணிடலாம். இவ்வளோ நடிகரை எப்படி இதில் நிறைய நடிகர்கள் இந்தியனில் ஒரு ஒரு நிறைய கம்மியான நடிகர்கள் தான் இருப்பாங்க. இதில் நிறைய நடிகர்கள் சித்தார்த் முதல் பளிச்சுன்னு ஆரம்பித்து அவங்க அனுபவத்தை சேர்ந்துக்கின்னு நிற்கிறார். அவர் முக்கியமான கேரக்டர், இதுக்கு என்ன வேணுமோ அதை செய்துட்ருக்கிறார். அதுக்கப்புறமா தனித்திறமை என் படத்தில் தனியாக ஏன் இல்லாமல் நகைச்சுவையும் ஊடோடி இருக்கும். அப்படி பார்த்தால் விவேக், மனோபாலா, இமான் இமான் அண்ணாச்சி, ஜெகன் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் சிரமம் வருத்தம் என்னன்னா, படம் எடுக்கும் போதே விவேக், மனோபாலா, மாரிமுத்து அவங்கெல்லாம் தவறிட்டாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவங்க படத்தில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. இப்போ நாம் திரும்பவும் அவர் அவங்கள உயிரோடு பார்க்கலாம். விஜயகாந்த் இந்த படத்தில் பார்த்து விஜயகாந்த் அவரை இது பண்ணி பார்த்து காமிக்கிறாங்க விஜய் படத்தில். அது மாதிரி. ஆனால் இவர் இறந்தவங்களை நாம் இந்த படத்தில் நாம் பார்க்கலான்ட்டு சங்கர் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, ச வருத்தமாகவும் சொல்கிறாங்க. இவங்க நடிக்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இரண்டு பேரும் சேர்ந்த மாதிரி செய்யும் போது கூட கேட்டாங்க, படங்களை முடித்து கொடுக்க வேண்டி தவிர்த்து விடுவேன், ப்ளீஸ் கதை கேளுங்க, நீங்கள் பயங்கரமாக நடிப்பீங்கன்னு சொல்கிறாங்க. சொல்லியே கேட்டாங்க. தேதியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. தள்ளி வச்சு தள்ளி வச்சா ஷூட்டிங்க்கு வந் நட நடக்க வருடங்கள் ஆயிடுமே, எப்படி நடிக்க? ஒவ்வொரு காலகட்டத்திலும் அழைப்பு வருது. ஒரு சமயம் ஆர்வம் வருது, இன்னொரு சமயம் மாற்றத்திற்கு பார்க்க தோணும். எப்பவும் பிஸியாக இருப்பதால் இன்னும் தீர்மானமாக வரல. நடிப்பது என்பது எனக்கு எனக்கு நேரத்துக்கு முடிவாக இருக்கும், இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டு அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. சங்கர்ஜி சொல்லி முடிச்சிட்டாரு. கமலுடைய படம் இப்போது நாளான்னைக்கு இது திரும்பவும் ஒரு இப்போ இது வருது. கண்டிப்பாக இந்தியன் டூ வருது, நிச்சயமாக நல்லாயிருக்கும். சங்கர் படத்தை பார்த்து நம்மளுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த படத்தை யாரும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். இந்த நெகட்டிவ் கேரக்டர்லாம் விட்டுட்டு அது எப்படி தான் படம் இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன கே எப்படின்னு நம்ம பேசலாம். சரிங்களா? ம்.